வீரபாண்டியனா? ஆதித்த கரிகாலனால் தலையை வெட்டி கொல்லப்பட்டவன் தானே அந்த வீரபாண்டியன்?
ஏதோ சாவதற்காவே பிறந்தவன் என்பது போல் கதைகளின் மூலம் நம் மனதில் பதித்து விட்டார்கள். ஆனால் வரலாற்றின் பக்கங்கள் வேறொரு சாட்சியம் சொல்கிறது.
இந்த கயல்கொடி வேந்தன் சோழர்களைக் கண்டு அஞ்சி நிற்கவில்லை. பாண்டிய தேசத்தை மீட்டு செல்வச் செழிவோடு நடத்தியவன். ஒரு சோழ இளவரசன் தன் பெயரோடு எதிரியின் பெயரை சேர்த்துக் கொண்டான் என்றால் அந்த வீரன் எவ்வளவு பராக்கிரமசாலியாக இருந்திருப்பான். சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன், வரலாற்றின் மறைக்கப்பட்ட நாயகன்.
சோழம் என்னும் பேரரசை எதிர்கொண்ட உன்னத வீரனைப் பற்றி தெரிந்து கொள்ள சிராவின் எழுத்தில் உருவான சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன் நூலை வாசிக்கவும்.
என்னுடைய அனைத்து புத்தகங்களும் சுவாசம் பதிப்பகம் மூலம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் வரும்
சென்னை புத்தக கண்காட்சி மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். அதற்குண்டான தகவல் காணொளியில் உள்ளது. நன்றி.